ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Yashikaவுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போது வனிதா விஜயகுமார் வந்து தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி Yashikaவுக்கு ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இரவு நேர பார்ட்டியை முடிச்சுட்டு வரும்போது இந்த ஒரு கோர விபத்து வந்து ஏற்பட்டுச்சு. இந்த விபத்தில் Yashikaவுடைய உயிர் தோழியான பவானி அவங்க உயிரிழந்துட்டாங்க. சம்பவ இடத்துலையே அவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. Yashikaவுக்கும் கை, கால் மற்றும் இடுப்பு எலும்புகளில் வந்து முறிவு ஏற்பட்டுச்சு. சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் தான் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. ஸோ சர்ஜரி எல்லாமே முடிஞ்சாச்சு. ஸோ Yashika வந்து மீண்டு வந்துட்டாங்க. ஆனால் இன்னும் அவங்க வந்து எழுந்து நடக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 மாதங்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டு வந்த Yashika பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் வந்து சில பதிவுகளை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது நான் வந்து ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன், நான் பண்ண ஒரு பெரிய மேஜர் மிஸ்டேக்கால் என்னுடைய உயிர் தோழி பவானி வந்து இறந்துட்டாங்க. ஸோ இந்த ஒரு கில்ட்டி வந்து எனக்கு லைஃப் லாங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து வாழணும் அப்படிங்கிறது ஆசையே இல்லை, எனக்கு வந்து இப்படி ஒரு லைஃப் வந்து தேவையே கிடையாது, 5 மாதம் கழித்து தான் நான் வந்து எழுந்து நடப்பேன் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து இப்போ என் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நிறைய பேட் கமெண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் பண்ண ஒரு மிஸ்டேக்னால தான் உங்களுடைய உயிர் தோழி வந்து இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து நிறைய பேட் கமெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் இப்போது வனிதா விஜயகுமார் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் Yashikaவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு அட்வைஸை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது முதலில் இதை வந்து நிறுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விபத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து யாருக்கும் வேண்டுனாலும் நடக்கலாம், அதனால தான் அதுக்கு பேர் வந்து விபத்து அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. பிறப்பு இறப்பு எல்லாமே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயந்தான், அதை வந்து யாராலையுமே மாற்றவே முடியாது. நீ வந்து பாதிக்கப்பட்ட அந்த இடத்துலையே தான் இருந்து பார்த்துட்ருக்கிற, முதல்ல வந்து உன்னை நீயே திட்டிக்கொள்வதை வந்து ஃபஸ்ட்டு நிறுத்து, மற்றவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி கவலையே படாத. இந்த ஒரு கோரமான விபத்தில் வந்து நீ தப்பிச்சிருக்க அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் வந்து இருக்குது, கடவுள் வந்து கண்டிப்பாக உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயத்தை தான் Yashikaவுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.